வந்து சின்ன பசங்களா இருக்கிறாங்க. நீங்களே இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். சின்ன பிள்ளையா பிறக்கும் பொழுது ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்திருக்கும். என்ன வார்த்தை இருந்திருக்கும்? எல்லாரும் என்ன பேசியிருக்கீங்க? அப்பா. ஆதியிலையும் ஒரே வார்த்தை, அப்புறம் நடுவுலையும் ஒரே வார்த்தை, இப்பயும் ஒரே வார்த்தை. ஆனா மனுஷனோட வார்த்தை அப்படி இல்லை. பிறக்கும் பொழுது ஒரு வார்த்தை, வளரும் பொழுது ஒரு வார்த்தை, வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை, இப்போ ஒரு வார்த்தை. இல்லையா? என்னை மாதிரிலாம் உண்டா அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, எங்க குடும்பம்லாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. கடைசியில ஒண்ணுமே இல்லாம வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவோம்? எப்படி நான் வாழ்ந்தேன் தெரியுமா அப்படின்னு. ஹல்லேலூயா. தேவன் மனுஷனுடைய வார்த்தை தான் மாறுபாடா அப்பப்ப வருது. ஆனா தேவனுடைய வார்த்தை அப்ப எப்படி இருந்துச்சோ, ஆதியில எப்படி இருந்துச்சோ, அதே போல இன்னைக்கும் அது பிரகாசிக்கிறது. ஹல்லேலூயா. சரி, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவரை அவர் ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தாரு. அந்த அதிகாரத்தை இன்னைக்கு யூஸ் பண்றோமா? அந்த அதிகாரத்தை பயன்படுத்துறோமா? அதான் இன்னைக்கு பிரசவம். அல்லையா? அந்த அதிகாரத்தை எத்தனை பேர் பயன்படுத்துறீங்க? அப்பா வர அதிகாரத்தை எத்தனை பேர் பயன்படுத்துறீங்க? சோதரம் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஏற்றுக்கொண்டு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. பத்திரம் போட்டு கொடுத்திருக்கிறாரு. நீ என்னுடைய பிள்ளைன்னு சொல்லு. இப்ப பத்திரம் போட்டு கொடுத்துட்டாரா? பத்திரம் போட்டு கொடுத்தோடனே நம்ம என்ன செய்யணும்? தினைக்கு ரெண்டு பேருக்கு என்ன இருக்கணும்? தினைக்கும் ஒரு உறவு இருக்கணும். உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட நல்லா இருந்தா, சந்தோஷமா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நல்லது செய்வீங்க. அது கீழ்ப்படியலைன்னா ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. அதுக்கு அது தொடர்பு இல்லாத மாதிரியே இருக்கும். அப்ப இயேசுகிட்டையும் அப்படிதான். நம்ம உறவோடு இருந்தோம்னா, பிள்ளைகளா இருந்தோம்னா ரெண்டு பேருக்கு என்ன கிடைக்கும்? அல்லேலூயா, அல்லேலூயா. இதுக்கு என்ன செய்யணும்? அவர் எழுதி கொடுத்த மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலும் அப்படி ஏற்றுக்கொண்ட நமக்கு ஆண்டவர் வந்து உரிமையை கொடுத்திருக்கிறார். பிள்ளை என்ற அந்த பிள்ளை என்ற உரிமையில இன்னைக்கு நம்ம இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா ஒண்ணு இழுத்துட்டு ஓடுனதா இருக்குது. சோத்திரம். ஒண்ணு இழுத்துட்டு ஓடுறதுன்னா என்ன தெரியுமா? என்ன சொல்லுங்க? தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார். தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார். நீங்கள் அழைக்கும், நீங்கள்.